இன்னைக்கு எபிசோட்கான ஃபர்ஸ்ட் ப்ரோமோ பார்த்துருப்பீங்க. அதை பார்க்கும்போது எனக்கு ஒண்ணுமே புரியலங்க. திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா கத்தாதீங்க கத்தாதீங்க, வீட்டுக்குள்ள வந்து ஒரு டெக்கோரமுக்கு இப்படிலாம் பேசின திவ்யா வீட்டுக்குள்ள வந்ததுலேருந்தே கத்து கத்துன்னு கத்திட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக திவ்யாவோட கேம் பிளே வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக சுக்கு சுக்கா நொறுங்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட கோவம் பயங்கரமாக கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இன்னொரு பக்கம் துஷாருக்கு சிட்டிக்கு கோவம் வந்துருச்சு அப்படின்ற மாதிரி சிட்டி வந்து பார்த்தீங்கன்னா கோவப்பட்டுட்டு இருக்கு. இதில் பார்க்கும்போது சில பேருக்கு ஆச்சரியமா இருக்கும், என்னடா துஷார் கோவம்லாம் படுறா அப்படின்ற மாதிரி கேட்டீங்க. எஸ், இதுக்கப்புறம் இது புது பிக் பாஸ்ல, இது பிக் பாஸ் சொன்னார்ல, Bigg Boss season nine, new Bigg Boss season nine சொன்னார்ல. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா துஷார் வந்து அப்டேட் ஆயிட்டாப்ல. நேற்று வந்து கொடுத்தவங்க வீட்டுக்குள்ள வந்தவங்க கொடுத்த மோட்டிவேஷன்ல துஷார் அப்டேட் ஆகி ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்கறான். கேள்வி கேட்கறது கரெக்டானு பார்த்தீங்கன்னா கரெக்ட். ஆக்சுவலாக துஷார் பக்கம் நியாயம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா நியாயம் இருக்கு. இங்க தப்பு வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா மேல தான் இருக்கு. ஸோ அது என்னன்றதை டீட்டெயில்டாக பார்க்க போறோம். என்ன பொறுத்த வரைக்கும் திவ்யாவோட கேம் பிளே வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, நல்லா சூப்பராக ஸ்டார்ட் பண்ணாங்க, கேப்டன் ஆனாங்க, நல்ல பாயிண்டா பேசினாங்க. இது பார்வதி அடிக்கிறதுக்கு திவ்யா மாதிரி ஆள் தான் கரெக்ட், இல்லைன்னே சொல்ல. ஆனா பார்வதிகிட்ட காட்டுற மாதிரி எல்லார்கிட்டையும் காட்ட வேண்டிய அவசியமும் இல்லை. ஸோ ஆனால் அதை அவங்க தொடர்ந்து பண்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. எதனால அவங்க மேல மிஸ்டேக் அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக இன்னைக்கு ப்ரோமோ என்ன காமிக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, இது துஷாரும் திவ்யாவும் ரெண்டு பேரும் ஆர்குமெண்ட்ல கத்திக்கிறாங்க மாத்தி மாத்தி. அதாவது எதுக்கு இந்த மாதிரி கத்தி பேசுறீங்க அப்படின்ற மாதிரி தான் துஷாரோட கேள்வி இருக்கு. மேட்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா Deepak இருக்கார்ல தலைவன், அவர் தான் பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவத்தை பார்த்தாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா காலைல மேனேஜர் திவ்யா தானே மேனேஜர். ஸோ அவங்களை கூப்பிட்டு இந்த மாதிரி என்னம்மா நீனு காலையில இது வரைக்கும் இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, யாரும் வந்து எந்த ஒரு இதுவும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஆளும் வந்து ஆர்டர் எடுக்கல, யாருமே வந்து எங்களை அட்டன் பண்ணவே இல்லை, என்ன நீ மேனேஜர் நீ வந்து இதுக்கு அட்டன் பண்ற ஸோ அப்படின்ற மாதிரி கரெக்டான கேள்வி கேட்டாரு. அப்போ உங்க ஸ்டாஃப்ஸ் எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்ற கேள்வி கேட்டாரு. ஸோ இது கேட்டது கரெக்டான கேள்வி. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா கிட்ட பதில் இல்லை, நீங்க ஏன் இன்னும் ரெடியாவே இல்லை யாருமே அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்கிறாரு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா நான் சொல்றாங்க, நேற்று நைட்டே நான் ஒரு மீட்டிங் வச்சு முடிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலாக இதுல பிரச்சனை என்னன்னு தெரியுமா, திவ்யா மேல தான் பிரச்சனை. ஒரு மேனேஜர் என்ன பண்ணிடுவாங்க, காலையில எந்திரிச்சோன்னு எல்லாரையும் கூப்பிட்டு ஃபர்ஸ்ட் நீங்க போய் இவ்வளவு பேர் குளிச்சிருங்க, அடுத்து நீங்க ரெடி வாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பிளானிங் வந்து கரெக்டாக பண்ணிருக்கணும். அதை அவங்க பண்ணல. Deepak அதை தான் கூப்பிட்டு கேட்கிறாரு. நேற்று நைட்டு பேசுறோம்னு சொல்றாங்க, ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் காலையில பேசியிருக்கணும். கூப்பிட்டு நீங்க போங்க ஃபர்ஸ்ட் குளிக்கிறதுக்கு, அடுத்து நீங்க போங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஷெட்யூல் இவங்க பண்ணியிருக்கணும். ஆனா இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அதை பண்ணாததுனால இப்ப Deepak கூப்பிட்டு பாத்தீங்கன்னா அங்க டோஸ் மேல டோஸ் விடுறாரு. அது மட்டும் இல்லாம ஒரு முக்கியமான விஷயம், திவ்யாவோட மேனேஜர் பதவி வந்து பறிக்கப்பட்டுருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லணும். நீங்க அடுத்தடுத்த வீடியோல பாப்பீங்க அதை. அதாவது இன்னைக்கு ஆக்சுவலா செகண்ட் ப்ரோமோ இல்ல தேர்ட் ப்ரோமோல வரும்னு வச்சுக்கோங்களேன். மேட்டர்னு பாத்தீங்கன்னா திவ்யா கிட்ட இருந்து அந்த மேனேஜர் பதவியை புடுங்கிறதுக்கு காரணமே இந்த மாதிரி விஷயம் தான். அவங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே ஒரு மாதிரி பதட்டமாவே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஆர்கனைஸ்டா அவங்களால பண்ண முடியல அப்படின்றதான் உண்மை. ஓகே, இப்போ நைட் ஷிஃப்டா நைட்ல ரெண்டு பேர் இருங்க, அதே மாதிரி காலையில எந்திரிச்சோன்னு இவ்வளவு பேர் சீக்கிரமா எந்திரிச்சு இவ்வளவு பேர் போய் கெஸ்ட் அட்டன் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஷெட்யூல் இருக்கும்ல. அந்த ஷெட்யூல் சுத்தமா பாத்தீங்கன்னா திவ்யா கிட்ட இல்ல. அவங்கள பொறுத்த வரைக்கும் போங்க போங்க, அவங்க எதாவது கேட்டா உடனே போங்க போங்க அப்படின்ற மாதிரியே இருக்காங்க. அப்படி இருந்தா எப்படிங்க? ஒரு இதுல வந்து மஞ்சரி கேட்கறாங்க, எங்க ரெண்டு ஷிஃப்ட் இருக்குங்களா உங்களுக்கு அப்படின்னா, இல்ல எல்லாருமே நைட்டு தூங்குவோம் காலையில எந்திரிப்போம் அப்படின்ற, அதாவது எப்படி சொல்றது, ஒரே ஆள் தான் நைட்டும் பகலும் ஒர்க் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆக்சுவலா நீங்க என்ன பண்ணிருக்கலாம், நைட்டு வந்து ஒரு மூணு பேர் இல்ல நாலு பேர் வந்து ரெண்டு பேர் வந்து இப்ப கொஞ்ச நேரம் தூங்குங்க, கொஞ்சம் பேர் எந்திரிச்சு முழிச்சிருங்க, ரெண்டு பேர் அதுக்கு அதுக்கப்புறம் தூங்குங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஷெட்யூல் ஏதாவது போட்டுருக்கலாம். இவங்க அது எதுவுமே பண்ணாதனால ஆக்சுவலா எல்லாருமே டயர்ட்ல முக்கால்வாசி நேரம் முழிச்சிட்டு இருந்துட்டு அது வேற சண்டை வேற போச்சுல திவாகருக்கு பிரச்சனைக்கு.
இந்த சண்டையை பார்த்தீங்கன்னா ரெண்டரை மணியோ மூணு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. ஸோ இந்த சண்டையெல்லாம் சமாதானப்படுத்தி அவங்க போகிறதுக்கு லேட் ஆயிடுச்சு. எல்லாருமே டயர்டில் தான் இருக்காங்க, அதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். ஆனால் இருந்தாலும் காலையில் எந்திரிச்சோன்னு எல்லாரும் கரெக்டாக ஒரு ப்ரீஃபிங் கொடுத்து இந்த மாதிரி ஷெடியூல் பண்ணி பண்ண வேண்டியது திவ்யா ஒரு வேலை தான். அதை திவ்யா வந்து சரியாக பண்ணலை. அவங்க கிட்ட அதை கூப்பிட்டு சொன்னோன்னே இவங்க என்ன பண்ணுறாங்க, சார் நான் சொல்கிறேன் சார் என்ன பண்ணுறது அவங்க போல அப்படின்ற மாதிரி இவங்க வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இவங்களே ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா குளிச்சு ரெடி ஆகல, கேட்டால் ஆள் இருக்காங்க ஆள் இருக்காங்கன்றாங்க. அதுதான் இவங்களுக்கு வந்து கரெக்டான பிளானிங் பண்ணாதனால இவ்வளோ பிரச்சனையும் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அவங்க சொன்னதுக்கப்புறம் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு காட்டு கத்துன்னு கத்துறாங்க. இன்னும் அஞ்சு நிமிஷத்தில் ரெடியாகி வர முடிஞ்சா வாங்க, எல்லாம் எல்லாம் வெளியே ஓடுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எனக்கு புரியல திவ்யா, நீங்க வீட்டுக்குள்ள வந்த முத நாள் இந்த மாதிரி பேசிட்டீங்க. திவாகர் வந்து இந்த மாதிரி இன்னொரு தகுதி தராதாரம் பேசினா வெளியே போயிடு, கேட்டை திறந்து வெளியே போயிட்டு, எதுக்கு எடுத்தாலும் வெளியே போயிடுங்க வெளியே போயிடுங்கன்றீங்களே. அப்போ ஒரு கேள்வி வருது, நீங்க என்ன பிக் பாஸா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. நீங்க பார்வதி அடிக்கிற விஷயம் கரெக்ட், அதுக்கு நம்ம சப்போர்ட் பண்ண இல்லை இல்லைன்னு சொல்ல, ஆனால் அதுக்குன்னு எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ண முடியாதுல்ல. நீங்கள் பண்ணுற இந்த கோவம் இருக்குல்ல, எல்லாருக்கிட்டையும் அவங்க மூஞ்ச காமிக்கிறாங்க. கனி வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. திவ்யா நீங்கள் சொன்ன சொன்ன மேட்ரு ஓகே, எல்லாருமே அஞ்சு நிமிஷத்தில் ரெடி ஆகிடணும்னு சொன்ன மேட்ரு ஓகே, ஆனால் சொன்ன விதம்னு ஒன்று இருக்குல்ல அப்படின்ற மாதிரி கனி சொல்கிறாங்க. அப்பயும் பார்த்தீங்கன்னா திவ்யாவுக்கு புரியல, என்னடா இது இந்த மாதிரி நம்மக்கிட்ட ஒருத்தவங்க சொல்கிறாங்களே தெளிவாக கனி இவ்வளோ சூப்பராக சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க, அப்படி சொல்லியும் பொலைட்டாக சொல்லியுமே அவங்களால அக்செப்ட் பண்ண முடியல. கனிக்கிட்டே கத்துறாங்க, நான் என்ன பண்ண முடியும், என்னோட கால் இல்லை, கெஸ்ட்டு கூப்பிட்டு என்ன கத்துறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உங்களை கத்துனா நீங்கள் கூப்பிட்டு கத்துவீங்களா? ஆக்சுவலாக நீங்கள் பண்ண மிஸ்டேக் தானே அவங்க சொல்கிறாங்க. நீங்கள் கூப்பிட்டு என்ன பண்ணணும், எல்லாருக்கும் ஒரு ஆர்டர் போடணும். என்ன பாருப்பா அஞ்சு நிமிஷம் தான் டைம், அந்த அஞ்சு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே எல்லாருமே ரெடி ஆகி வந்துருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபஸ்ட்டு நீங்கள் போங்க, அதுக்கடுத்து நீங்கள் போங்க அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆர்டர் போட்டு அப்படி பண்ணுறதை விட்டுட்டு இவங்க கூப்பிட்டு எல்லாரையும் கண்டமேனி கத்திட்டு இருந்தா எனக்கு தெரிஞ்சு அவங்க துஷார் மட்டும் கத்திரக்கூடாது, எல்லாருமே எதிர்த்து கத்திருக்கணும். மிச்ச பேர்லாம் என்ன பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி வந்து கெஸ்ட் இருக்காங்க நம்ம கத்தக்கூடாது, கெஸ்ட் இருக்காங்க கத்தக்கூடாது அப்படின்ற மாதிரி மிச்ச பேர் அடங்கி போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் துஷார் வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் சொல்றேன், சிட்டிக்கு வந்து ரெட்சிப்பை மாட்டின மாதிரி தான் அவனுக்கு வந்து நேத்துல இருந்து ஓகே நம்ம ஏதாவது பண்ணணும். ஏன்னா பிரியங்கா வந்து சொல்லிட்டாங்க நீ எல்லாம் இருக்கிறதே எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா டேரக்டா அசிங்கப்படுத்திட்டாங்க. அதெல்லாம் உச்சக்கட்ட அசிங்கம். ஏன்னா இப்படி ஒருத்தர் இருக்கானே இல்லைன்னு தெரியலனா அப்போ அவங்க அது உண்மைதான். விஜய் சேதுபதி அசிங்கம் பண்ண அப்பெல்லாம் தெரியல, பிரியங்கா வந்து அசிங்கம் பண்ணதுக்கு அப்புறம் தான் துஷாருக்கு தெரியுது. ஸோ கிளியரா ஏன்னா டேரக்டா மூஞ்சி முன்னாடி அசிங்கம் பத்திட்டாங்களே. ஸோ அதுக்கப்புறமா முடிவு பண்ணிருக்கான் போல, இதுக்கப்புறம் எல்லாத்தையும் கேட்கணும், நம்ம நம்ம கிட்ட யாராவது வாய்ஸ் ரைஸ் பண்ணா கேட்கணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணிட்டுக்கிறான். ஸோ அந்த கேட்ட துஷார் கேட்கறது எல்லாமே ஓகே. ஆனால் துஷாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோவம் அவனுக்கும் எக்ஸ்ட்ரீமாக வருது. அவன் வார்த்தையை விட்டுட்டானா மாட்டிப்பான், ஏ ஒய் அப்படின்ற மாதிரி எப்படி சொல்றது எகிரிட்டு வர்றது அந்த ஆட்டிடியூட துஷார் விடணும். அவன் கேள்வி கேட்கறது கத்துறது எல்லாம் செம பாயிண்ட். ஆக்சுவலாக இதை தான் நம்ம எல்லாருமே ஸ்டார்டிங்லேருந்து சொல்லிட்டு இருக்கோம். ஏன்டா சும்மா அரோரா பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்க, அரோரா இருந்தால் பக்கத்தில் எதுக்கு எலி மாதிரி உட்காந்துக்கிட்டே இருக்கு அப்படின்ற கேள்வி தான் கேட்டோம். எனக்கு தெரிஞ்சு இதுக்கப்புறமா தான் அவங்க கேம் பிளே ஆரம்பிக்கணும். ஏன்னா அரோராவை பொறுத்த வரைக்கும் அவங்க கேம் ஆடணும் அப்படின்றது அவங்க இன்டென்ஷனே கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஜாலியாக ஃபன்னாக ஒரு டூரில் இருக்க மாதிரி இருந்துட்டு போகணும். அவங்களுக்கு லக்கும் அதுக்கேற்ற மாதிரி இருக்கு. அதாவது எத்தனை நாள் வேணா வீட்டுக்குள்ள இருக்கலாம், நீ வெளியே போக மாட்டே, நாமினேஷன்லேயும் வந்தாலும் வெளியே போக மாட்டேன், நாமினேஷன்லையும் வரமாட்டேற, ஸோ எல்லாமே உனக்கு அமைது, நீ இருந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுமா அப்படின்ற மாதிரி இருக்கலாம். ஆனால் உனக்கு அப்படியா ஓட்டே இல்லை ஆல்ரெடி.
Tushar பார்த்தீங்கன்னா இந்த இந்த வாரம் போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு பேர் சிமிலர் ஒரே மாதிரி ஓட்டில் தான் இருக்காங்க. அடுத்து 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 எஃப்ஜே, கெமி, ரம்யா, துஷார் எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய ஓட் டிஃபரன்ஸே இல்லை. ஸோ இதில் யாரை வேணா தூக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்கேஸ் துஷார் இந்த வாரம் வந்து கண்டென்ட் எதுவுமே கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், துஷாரை தூக்கிடுவாங்க. ஏன்னா ரம்யா கிட்ட இருந்து கூட அப்பப்போ ஏதாவது ஃபைட் வரும், இல்லை ஏதாவது ஒரு மாதிரி சென்டிமெண்ட் கண்டென்ட் வரும். அதே மாதிரி இது எஃப்ஜே கிட்ட இருந்து பார்த்தீங்கன்னா ரெகுலர் கண்டென்ட் வரும், எப்பயாவது வாய் விடுவான், ஏதாவது அடி வாங்குவான். ஸோ எஃப்ஜே கிட்ட இருந்து கண்டென்ட் வரும்னு வச்சுக்கோங்களேன். கெமி கிட்ட இருந்து பார்த்தீங்கன்னா கண்டென்ட் எதுவும் வராது, ஆனால் ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க ஒரு சும்மா. ஆனால் துஷார் அளவுக்கு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ துஷார் இந்த வாரம் ஏதாவது கண்டென்ட் ஏதாவது பண்ணாதான் யோசிப்பாங்க, ஓகே துஷாரை வைக்கலாம், கெமியை தூக்கலாம், இல்லை ரம்யாவை தூக்கலாம் அப்படின்ற மாதிரி இது கொஞ்சம் யோசனைக்காவது வருவாங்க. இந்த வாரமும் துஷார் எதுவும் பண்ணாமல் இருந்தானா எனக்கு தெரிஞ்சு துஷாரை தூக்கிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. அப்புறம் அரோரா பார்த்தீங்கன்னா ரொம்ப சிங்கிளா வறுமையில், அது என்ன சொல்லுவாங்க, தனிமையில் வாடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. என்னை பொறுத்த வரைக்கும் துஷார் எடுத்த டிசிஷன் கரெக்டுங்க. அவன் வந்து அடிக்கணும்னு முடிவு பண்ணிருக்கான், அதை அடிக்கட்டும். அதே மாதிரி திவ்யா மேல பெரிய குற்றச்சாட்டு இங்க வைக்கிறது என்னன்னா, இப்படிலாம் கோவப்படக்கூடாதுமா, எல்லாருக்கிட்டையும் நீ கோவப்பட்டு இருந்தா எப்படி? அதாவது ஒருத்தவங்க வந்து உனக்கு ஆப்போசிட்டா பேசுறாங்க, நக்கல் பண்றாங்க, மார்க் பண்றாங்க, எல்லாம் பண்றாங்க, அவங்க கிட்ட கத்துறனா ஓகே. எல்லார்கிட்டையும் காட்டு கத்து கத்திட்டு இருந்தனா, கத்தாத கத்தாதன்னு சொன்ன நீயே வந்து இந்த கத்து கத்திட்டு இருந்தனா அப்ப என்ன என்ன விஷயம், நீ என்ன சொன்னியோ அதை நீயே ஃபாலோ பண்ற, ஒவ்வொரு விஷயத்துல நீயே ரூல் பிரேக் பண்றியே அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஆக்சுவலா திவ்யாவுக்கு வந்து உண்மையில இந்த கேப்டன் ஆன இதெல்லாம் பாத்தீங்கன்னா செமையான ஒரு ஸ்கோப் இருந்தது. எல்லாருமே என்ன சொன்னாங்க, ஓகேப்பா இந்த பொண்ணு பயங்கரமா பேசுது, போல்டா பேசுது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்சு அது கொஞ்சம் கொஞ்சமா இவங்களே குறைச்சிக்கிறாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது. இப்பயும் எதுவும் இல்லை, இவங்க அந்த இப்போ இவ்வளோ பேர் அட்ரஸ் பண்றாங்க, கோவப்படுறாங்க கோவப்படுறாங்க அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கோவத்தை கண்ட்ரோல் பண்ணுமா. உங்ககிட்ட ஒருத்தவங்க வந்து ஒரு விஷயம் சொன்னாலே ஏத்துக்கவே மாட்டியே அப்படின்ற மாதிரி, அது கரெக்டாக ஒரு விஷயத்துல ரிசீவ் பண்ணிக்கோ. ஏன் இப்போ திவாகர் பார்வதி மாதிரி தானே நீ இருக்கு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஒன்றுத்துக்கு ஒன்றுத்துக்கு சளைச்சது இல்லை அப்படின்ற மாதிரி தாங்க இருக்கு. ஆக்சுவலாக பார்வதி அடிக்க பார்வதி மாதிரி ஒரு ஆள் தான் கரெக்ட் இல்லைன்னு சொல்ல, ஆனா நீ வந்து அதுக்குன்னு எல்லாருக்கிட்டையும் அதே பார்வதி மாதிரி ரியாக்ட் பண்ணனா அப்போ உனக்கும் பார்வதிக்கு என்ன டிஃபரன்ஸ் இல்லை அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சு வீக்கெண்ட்ல எல்லாம் சொல்ல போறானுங்க. கேப்டன் எப்படி பர்ஃபார்ம் பண்ணாங்கன்னா, இல்ல சார் வந்து கத்தாதீங்கன்னா, ஆனா வீக் ஃபுல்லா அவங்க தான் சார் கத்திட்டு இருந்தாங்க அப்படின்ற மாதிரி சிம்பிளா முடிச்சு முடிச்சு விட்டு போயிடுவாங்க. விஜய் சேதுபதி பார்த்தீங்கன்னா வந்து கூப்பிட்டு வச்சு இந்த மாதிரி என்னம்மா என்ன போயிட்டு என்னோட இதெல்லாம் சொல்ல போறேன், நீ என்னத்த சொன்ன, நீ கத்தாதுன்னு தானே நான் சொல்லிட்டு இருக்கேன், போய் நீயே அதை பண்ற அப்படின்ற மாதிரி கழுவி கழுவி தான் ஊத்துவாரு. ஏன்னா ஸ்டேஜ்ல இருந்து அதான் என்ன சொன்னாங்க, சார் நீங்க சொல்றது கேட்கவே மாட்டாங்க சார், அந்த இடத்துக்குன்னு ஒரு இது இருக்கு சார், டீசென்சி இருக்கு சார், டெக்கோரம் இருக்கு சார், எதையுமே ஃபாலோ பண்ண மாட்டாங்க சார். ஸோ இவங்களை போய் நான் உங்க சார்பா போய் கேட்க போறேன் சார் அப்படின்ற மாதிரி தான் நம்ம பேசுனீங்க. ஸோ விஜய் சேதுபதி என்ன கேட்பாரு, என் சார்பா போய் பேசுனீங்க, என் சார்பா நான் சொன்ன விஷயத்தை ஏன் நீங்களே ஃபாலோ பண்ணல அப்படின்ற கேள்வி தான் கேட்பாரு. எனக்கு தெரிஞ்சு திவ்யாவுக்கு வந்து இந்த வாரம் ரோஸ்ட் இருக்க போதும் அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா பயங்கரமா கோவப்படுறாங்க. நான் தான் சொல்றேன், இந்த வீக்கெண்ட் வரதுக்குள்ள பாருங்களேன் இன்னும் நாலஞ்சு இடத்துல திவ்யாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சண்டைகள் வரும். சில நிறைய இடத்துல அவங்க வந்து ஃபேராக தான் பேசியிருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்ல, அதெல்லாம் ஓகே தான். ஆனால் இந்த மாதிரி நார்மலாக உங்ககிட்ட போ இது உங்களை எல்லாருமே ரிசீவ் பண்றாங்க, மதிக்கிறாங்க அப்படின்னும் போது அவங்ககிட்டயும் நீங்க கத்தி பேசுறது கண்டிப்பாக தப்பான விஷயம் தான். துஷார் மட்டும் இல்லை, எல்லாருமே கேட்டிருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. ஸோ உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். அதே மாதிரி அவங்களோட மேனேஜர் பதவியை புது புடிங்கிட்டாங்கன்னு சொன்னல, அது யாரு கொடுத்துருக்காங்கன்றது அடுத்த வீடியோல சொல்றேன். Bye bye.